அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. சேலம் மாவட்டத்தில் ஒரு ரூபா கூட கமிஷன் இல்லாமல் நீங்கள் பிளாட் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ள தகவலாக அமையிருக்கு. நம்மளுடைய ஓமலூர்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 2 மினிட்ஸ் ட்ராவலில் நாம் மேட்டூர் மேச்சேரி செல்லக்கூடிய வழியில் பஞ்சிகாலிப்பட்டிக்கு முன்னாடி பாலிக்கடை பஸ் ஸ்டாப்பில் தாங்க நம்ம வேலன் சிட்டி அமைஞ்சிருக்கு. ஒரு சூப்பரான சைட்டுங்க. எல்லோரும் வாங்கக்கூடிய வகையில் இந்த வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்கு. ஏழைகளின் கனவை நனவாக்குறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டினே சொல்லலாம். அந்த மாதிரி வகையில் ஒரு DTCP and RERA approval கொண்ட ஒரு அழகான வீட்டுமனை பிரிவு தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணுங்க, இந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியாக ஒர்க் பண்ணி கொடுத்து கஸ்டமர் நம்மக்கிட்ட ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. நம்மக்கிட்ட பிளாட் வாங்குற அனைத்து கஸ்டமருமே நம்ம சேனல் மூலிமா யாரெல்லாம் வாங்கினாலும் சரி, அவங்களுக்கு உடனடியாக 50 ரூபா தள்ளுபடி அப்படிங்கிறதுல இந்த வீடியோ மூலம் நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லி ஆகணும். ஏன்னா இது நிர்வாகத்தின் நேரடி விற்பனை, ஒரு ரூபா கூட கமிஷனே கிடையாது. நீங்கள் டேரெக்டாக வீட்டு மனை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் வீட்டு மனை சிறப்பு அம்சம் கண்டிப்பாக நான் சொல்லியே ஆகணுங்க. பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமான 33 அடியில் தார் சாலை. தார் சாலை ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ட்ரைனேஜ் வந்துருங்க. நீங்கள் இப்போ பார்க்க போகிறது நல்ல கான்கிரீட்டால் ஆன நல்ல ஆழமான ட்ரைனேஜ். நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், மனையை சுற்றிலும் உங்களுக்கு இப்படி ஆழமான ட்ரைனேஜ் வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் 7 அடிக்கு மேலே உங்களுக்கு காம்பவுண்ட் வாலுங்க வந்துருங்க. கிட்டத்தட்ட 9 அடி 10 அடியே இருக்கும். 7 அடி குறைவு இல்லாமல் நம்ம காம்பவுண்ட் வாலே கஸ்டமருக்கு அந்த வீட்டு மனைகள் யாரெல்லாம் இடம் வாங்குறீங்க எங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு மனை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா தெருவிளக்கு அமைச்சிருப்போம் பாருங்கள். நைட் வியூலாம் பார்த்தீங்கன்னா பகல் மாதிரி அழகாக சூப்பராக இருக்குங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நைட்டு பார்த்தீங்கன்னா நைட்டெல்லாம் வந்து நம்ம வீட்டு மனை பார்த்தோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்க்குறது தெருவிளக்கு நீங்கள் பார்க்கலாம். அதேமாதிரி இந்த இடத்துல நீங்கள் உடனே வீடு கட்டி குடியேறதுக்கு அனைத்து விதமான சகல வசதிகளுமே இருக்குது அப்படிங்கிறதுல இந்த வீடியோ மூலம் தெரிவிச்சுக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி உங்கள் லைஃப்பில் மீண்டும் மீண்டும் கிடைக்குமா அப்படிங்கிறதுல எனக்கு தெரியல. இந்த ஒரு வாய்ப்பை ஒரு அரிய வாய்ப்பாக பயன்படுத்துங்க. ஏன்னா பஞ்சாயத்து ரோட்லேயே அட்ஜாயின்லேயே இந்த வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்கு. மேலும் ஒரு புத்தம் புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நான் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.